வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் சூப்பர் டேஸ்டியான சிக்கன் குருமா எப்படி செய்யலாம் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல ஒரு அகலமான பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கோங்க. பாத்திரம் நல்லா காஞ்சதும் அதில் வந்து கொஞ்சம் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் எல்லா ஸ்பைசஸ்லேயும் ரெண்டு ரெண்டு சேர்த்துக்கோங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஸ்டார் ப்ரூ, அதுக்கப்புறமா சோம்பு போட்டு நல்லா வந்து பொரிய விட்டுக்கோங்க. இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததும் கட் பண்ணி வச்ச 3 பெரிய வெங்காயத்தை வந்து இப்போ சேர்த்துக்கோங்க. வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா 3 பச்சை மிளகாவை கீறி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கணுன்னா நீங்கள் வந்து கொஞ்சமாக கல்லுப்பு இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணி நல்லா வந்து வதக்கி விட்டிங்கன்னா சீக்கிரமாக வதங்கி வந்துடும். இதெல்லாம் ஓரளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா 1.5 ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ கட் பண்ணி வச்ச 3 பெரிய தக்காளி பழத்தை இதில் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கி விட்டு நீங்கள் மூடி போட்டு இது பண்ணிங்கன்னா சீக்கிரமாகவே எல்லாமே வந்து நல்லா குழஞ்சி வந்துடும். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவு மசாலாஸ் எல்லாமே நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடுங்க. அதுக்கப்புறமா வந்து 1.5 ஸ்பூன் அளவு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. 1.5 ஸ்பூன் அளவு தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் அளவு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவு சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் 1.5 ஸ்பூன் அளவு சிக்கன் மசாலா தூள் சேர்த்து நல்லா வந்து எல்லாத்தையும் வந்து பைண்ட் பண்ணுற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுடுங்க. இப்போ வந்து நீங்கள் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வதக்கி விட்டிங்கன்னா எந்த மசாலாஸும் அடி பிடிக்காமல் நல்லா வந்து எல்லாம் ஒன்றா பைண்ட் ஆகி வந்துடும். மூடி போட்டு நீங்கள் வந்து வதக்கி விட்டிங்கன்னா லோ ஃப்ளேம்லேயே அந்த பச்சை வாசனை எல்லாமே போய் நல்லா வந்து சூப்பராக ஒரு தொக்கு பதத்துக்கு வந்துடும். இப்போ நல்லா வாஷ் பண்ணி வச்சு 1/2 கிலோ அளவு சிக்கன் எடுத்திருக்கோம். இப்போது அந்த சிக்கனை வந்து இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஆட் பண்ணிவிட்டு இந்த சிக்கன் வேகிற அளவுக்கு நீங்கள் வந்து தண்ணியும் இந்த குழம்பு கன்சிஸ்டன்சிக்கும் பார்த்து நீங்கள் வந்து தண்ணி விட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு 1.5 கப் அளவு தண்ணி விட்டுருக்கேன். தண்ணி விட்டு நல்லா வந்து மூடி போட்டு இந்த சிக்கன் வந்து 8 to 10 minutes வரைக்கும் குக் பண்ணுங்கள். நல்லா சாஃப்டாக சிக்கன் எல்லாமே குக் ஆகி வந்ததும் இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் கசகசா ஆல்ரெடி வந்து நான் ஊற வச்சுருக்கேன். அது கூடயே வந்து அரை மூடி தேங்காவை வந்து சின்ன சின்னதாக பல்லு பல்லாக கட் பண்ணி போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் ஊற்றிக்கோங்க. ஊற்றி நல்லா வந்து கொதி வந்ததும் நீங்கள் வந்து கடைசியாக வந்து உப்பு பார்த்துக்கோங்க. உப்பு பார்த்துட்டு ஓகேன்னு தோணுச்சுன்னா ஓகே. அதுக்கப்புறமா வந்து ஒரு கடைசியாக இறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் அளவு மிளகுத்தூள் சேர்த்துட்டு கை நிறைய கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்து ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு நல்லா வந்து லோ ஃப்ளேம்லேயே வந்து கொதிக்க விட்டு இறக்குனிங்கன்னா சூப்பர் டேஸ்டியான சிக்கன் குருமா ரெடி. இது வந்து சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா எல்லாத்தோடையுமே சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். நாங்கள் வந்து கூடவே இதில் முட்டையும் வேக வச்சு இதில் போட்டிருக்கோம். நல்லா முட்டையிலையும் அந்த மசாலாஸ் எல்லாமே ஊறி சூப்பராக இருக்கும். நீங்களும் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே போல் வேறு ஏதாச்சும் ரெசிபி வீடியோஸ் வேணும்னாலும் என்கிட்ட நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க, நான் தாராளமாக அப்லோட் பண்ணுறேன். Thank you மக்களே. என் வீடியோவை ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். சிக்கன் வாங்கும் போது நல்லா பார்த்துக்கோங்க. சிக்கன் வந்து நல்லா டெண்டர் சிக்கனாக இருந்தால் வந்து நீங்கள் 8 to 10 மினிட்ஸ்லேயே வந்து குக் பண்ணிங்கன்னா நல்லாவே சூப்பராக சாஃப்டாக நல்லா வந்து வெந்து வந்துடும். இல்லை கொஞ்சம் முத்தின கோழியாக இருந்தால் நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் குக் பண்ணலாம். பட் ஆனால் வந்து 10 to 15 minutes மேலே குக் பண்ணக்கூடாது. அப்புறம் சிக்கன் ரொம்பவே வந்து ஹார்டாகிடும். ஸோ அதை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. Thank you.